உடலில் இருக்கிறப்போ இந்த உயிர் எப்படி செயல்படுது நாம் புரிஞ்சுக்கலன்னா, உடல் போனப்புறம் இது எப்படி செயல்படுறது அன்றது ஒரு கட்டுக்கதையாக தான் இருக்கும். என்ன சொன்னாலும் சரி, எப்போ ஒரு கட்டுக்கதை சொல்கிறீங்களோ அப்போ பலவிதமான கற்பனை ஓடும். ஒரு புது பரிமாணன்றது உணராமல் புரிஞ்சுக்க முடியாது. வாய்ப்பு அப்படி இல்லை. இதனால மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்ன்றது அது பேசுகிறது சாமான்யமாக தவிர்த்து வச்சிருக்குது. என்னத்துக்குன்னா சும்மா எங்கேயோ போய்க்குது. இப்போது உடலோடு இருக்கிறப்போ நம்ம உயிர் எப்படி செயல்படுது, அதோடைய தன்மை என்ன, அதுக்கு மூலம் என்ன, இங்கே உணர்ந்துட்டிங்கன்னா அதை பற்றி கேள்வியே இருக்காது. என்னத்துக்கான உடல் இருந்தாலும் அது அப்படி தான் செயல்படுது, உடல் போனாலும் அப்படி தான் செயல்படுது உயிர்ன்றது. இதுக்காக தான் யோகத்தில் தத்துவங்கள் கிடையாது, இல்லை போதனை கிடையாது, வெறும் கருவி. இது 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 செஞ்சால் இப்படி நடக்கும், அவ்வளோதான். கருவி மட்டும்தான். கருவின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கருவினால தான் நாம் ஒரு சக்தியான ஒரு உயிராக இங்கே நம்ம சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. நமக்கு எப்படி பொருள் நிலையில் பல விதமான கருவி இருக்குதோ அதே விதமாக சக்தி நிலையிலையும் உயிர் நிலையிலையும் செயல்படுத்துறதுக்கு பலவிதமான கருவி நாம் உருவாக்கியிருக்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளவோ இருக்குது, எவ்வளோன்னா எல்லை இல்லாதது. இந்த எல்லை இல்லாத தன்மைக்கு ஒரு ஜன்னல் போட்டால் தான் நமக்கு தெரியும். எல்லா இடத்துலையும் அதுதான் இருக்குது, ஆனால் புரிஞ்சுக்க முடியலையே. எல்லா இடத்துல என்ன இருக்குதோ அது புரிஞ்சுக்க முடியலையே. ஏதோ ஒரு இடத்துல சேர்ந்தால் தானே, ஜன்னல் போட்டு இப்படி பார்த்தா தானே நமக்கு தெரிஞ்சுது. இந்த ஜன்னலுக்கு நாம் கடவுள்னு சொன்னோம்.
வாசல் பண்ணிக்க முடியும், ஜன்னலைன்னா சும்மா பார்க்குறது, வாசல் பண்ணால் அதில் போயிடலாம். சில பேர் அப்படியே சம்பவம் சில அதில் போயிட்டாங்க, சில பேர் சும்மா பார்த்தாங்க, சில பேர் ஜன்னல் திறக்க மாட்டாங்க, மேலே கீழே பார்க்குறாங்க. இதே விதமாக யோகான்றது இவ்வளோதான். இது ஒரு தத்துவம் இல்லை, ஒரு போதனை இல்லை, ஒரு கட்டுக்கதை இல்லை, கருவி, பலவிதமான கருவி. கருவி உபயோகப்படுத்தணும். உபயோகப்படுத்த தான் அதோடைய மதிப்பு நமக்கு தெரியும். உபயோகப்படுத்தாமே மரணத்துக்கு அப்புறம் என்ன வருது, மரணத்துக்கு அப்புறம் என்ன வருதுன்னு மரணம் வர்றது கட்டாயமா, அது அது தப்பிச்சுக்க முடியாது, அது வரும்.